வாங்க Apoorvaa's Virunduக்கு.
இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான அதே சமயத்தில் டேஸ்ட்டாக மொறு மொறுன்னு தஞ்சாவூர் ஒரப்படை தான் நம்ம இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது சின்னவங்க பெரியவங்க எல்லாருக்குமே ரொம்பவே விருப்பமாகவே சாப்பிடுவாங்க. நீங்கள் செய்து கொடுத்தீங்கன்னா மேலே பாருங்கள், நல்லா எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்குன்னு, உள்ளே அவ்வளோ சாஃப்டாக டேஸ்ட்டாகவே இருக்கும். ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. வாங்க இப்போ இந்த தஞ்சாவூர் ஒரப்படை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஊற வைக்கிறது ரெடி பண்ணுறதுக்காக பார்த்திங்கன்னா மெஷரிங் கப்பில் ஹாஃப் கப் இருக்கும் பாருங்கள், அந்த கப்பால் தான் எல்லா பொருளும் எடுத்துக்க போகிறேன். அதால் ஒரு கப் அளவுக்கு இட்லி அரிசி, ஒரு கப் அளவுக்கு மாவு பச்சரிசி. இதுக்கு பதிலாக நீங்கள் ரேஷன் பச்சரிசி, ரேஷன் புழுங்கல் அரிசி வச்சுருந்தீங்கன்னா அது கூட எடுத்துக்கலாம். அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு கப் துவரம்பருப்பு, அது கூடவே ஒரு கப் கருப்பு உளுந்து. இது தோலோடு இருக்குது பாருங்கள், அந்த உளுந்து. இது முழுசாக இருக்கிறதும் எடுத்துக்கலாம். நான் உடச்ச உளுந்து எடுத்திருக்கேன். இது உங்ககிட்ட இல்லைன்னா இதுக்கு பதிலாக வெள்ளை உளுந்து கூட நம்ம தோல் எடுத்தது இருக்கும் பாருங்கள், அது எடுத்துக்கலாம். நான் எல்லாத்தையுமே அரை கப் அளவுக்கு ஒரே அளவாலே அளந்து எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அளவு எடுக்கிறீங்களோ அதால் எல்லா பொருளையுமே அளந்து எடுத்துட்டு இப்போ அதை ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துருக்கேன். இதை ஒரு 2-3 தண்ணி போட்டு நல்லா நம்ம தேய்ச்சி கழுவிக்கணும். இப்போ நான் பருப்பு அரிசி எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு அது ஊறுறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் ஊற்றி வச்சுருக்கேன். இது ஒரு 4 மணி நேரம் ஊறி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பெல்லாம் ஊற வச்சுருந்து ஒரு 4 மணி நேரம் ஆகுது. நல்லாவே பருப்பு எல்லாமே ஊறி வந்துடுச்சு. இப்போ நம்ம இதை அரைக்கலாம். ஒரு பெரிய மிக்சி கப் வச்சுருக்கேன். அதில் காரத்துக்கு 6 வரமிளகாய் எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். இந்த மிளகாய் காரமாக இருக்குன்றதால நான் 6 மட்டும் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தேவைக்கு தகுந்தபடி எடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இந்த அடைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம ஃபஸ்ட்டு நம்ம இந்த சோம்பு, உப்பு, மிளகாய் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா மைய வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மிளகாய் எல்லாமே நல்லாவே மஞ்சி வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம ஊற வச்சு வச்சுருந்த பருப்பை சேர்த்துட்டு தண்ணி அதிகம் சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொர கொரப்பாக தான் அரைச்சிக்கணும். ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காம 2 பல்ஸ் போட்டு எடுத்திருக்கேன். இப்போ கொஞ்சமாக நம்ம ஊற வச்ச தண்ணி இருக்குது பாருங்கள், அந்த தண்ணியை ஊற்றி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு கொர கொரப்பாக தான் அரைச்சிக்கணும், ரொம்ப நைஸாலாம் அரைக்கக்கூடாது. இப்போ பார்த்திங்கன்னா நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கட்டியாக இருக்கணும். கட்டியாக அந்த மாதிரி நல்லா கொர கொரப்பாக பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் நல்லாவே கொர கொரப்பு இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி தான் நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ நமக்கு நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும். இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ தான் பாத்திரத்தில் மாற்றும் போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கட்டி அரைச்சிருக்கேன்னு பாருங்கள். தண்ணி அதிகமாக சேர்க்கக்கூடாது. அந்த மிக்சி கப்பு சிக்கிறதுக்கு கொஞ்சம் சுற்றி வர்றதுக்கு மட்டும்தான் நம்ம சேர்க்கணும். இப்போ நான் மீதம் இருந்தது 2 டைமாக போட்டு எடுத்துட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு மிளகாலாம் சேர்த்து அரைச்சிருக்கிறதால இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா அப்படியே கலந்து விட்டுருங்க.
இப்போ கலந்து விட்டுட்டு அடைக்கு தேவையானதை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம பருப்பு நிறையா சேர்த்துருக்கிறதால பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், நம்ம அரைக்கும் போதே உப்பு சேர்த்தாச்சு. இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சின்ன சின்னதாக பல்லு பல்லாக பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு சொரக்காய் மேலே உள்ள தோல் எடுத்துகிட்டு சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு 25 சின்ன வெங்காயம் இருக்கும், நல்லா மெல்லிசாக கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, கொஞ்சமாக கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் பொடியாக கட் பண்ணாதை ஒன்றாவே அப்படியே சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு இதை நல்லா அப்படியே கலந்து விட்டுருங்க, எல்லாம் ஒன்றா சேர்ந்து வர்ற மாதிரி. இப்போ கலந்து விட்டுட்டு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கட்டியாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு தான் கட்டியாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு அடை நல்லா ஊற்றி எடுக்கும்போது மொறு மொறுன்னு வரும். இப்போ இது நீங்கள் உடனேவும் ஊற்றலாம். ஒரு 15-20 நிமிஷத்துக்கு கொஞ்சம் நேரம் நீங்கள் அப்படியே லேசாக வச்சுட்டிங்கன்னா கொஞ்சம் லைட்டாக புளிப்பு ஏறின மாதிரி நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நான் ஒரு 20 நிமிஷம் கழித்து ஊற்றிக்கிறேன்.
இப்போ இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்திங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.
இப்போ இந்த கடாயில் ஒரு 75 கிராம் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கரிஞ்சிடாமல் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க, பச்சை தன்மை போகிற வரைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா வேர்க்கடலை நல்லாவே வறுபட்டு வந்துருச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஆற விட்டுடலாம். இப்போ அதே கடாய் மறுபடி வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் காரத்துக்கு நான் 3 பச்சை மிளகாவை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இந்த சட்னி கொஞ்சம் காரமாக பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இதில் ஒரு 8 சின்ன வெங்காயம், ஒரு 5 பல் பூண்டு எடுத்திருக்கேன். பூண்டு கட்டாயம் சேர்த்துக்கோங்க. நம்ம வேர்க்கடலை சேர்க்கறதுனால டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும், வாயுவுக்கும் நல்லது. இப்போ இந்த பூண்டு, பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் எல்லாமே கொஞ்சம் லேசாக நிறம் மாதிரி வதங்கி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு 2 கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு இந்த கருவேப்பிலையோட பச்சை தன்மை போக அப்படியே நல்லா கலந்து விட்டிங்கன்னா நல்லா வறுபட்டுடும். நீங்கள் சீரகம் முன்னாடி சேர்த்துட்டிங்கன்னா நம்ம சின்ன வெங்காயம் பூண்டு வதங்கிறதுக்குள்ளே கரிஞ்சிடும். அதனால தான் நான் கடைசியாக சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாமே நல்லா வறுபட்ட பிறகு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுக்கோங்க. இப்போ நான் வறுத்து வச்சுருந்த வேர்க்கடலை பார்த்தீங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. மிக்சி கப்பில் போட்டுருக்கு. நான் தோல் எடுக்கலை, தோலோடு தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தோல் வேண்டாம்னு நீங்கள் தோலை எடுத்துகிட்டு கூட பண்ணலாம். தோலோடு சேர்க்கும்போது லேசான துவர்ப்பு தன்மையோட சட்னி சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் நல்லாவே இருக்கும். இப்போ இது கூடவே நம்ம வதக்கி வச்சுருந்த சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் சேர்த்துட்டு ஒரு சின்ன கோலி குண்டு சைஸ் அளவுக்கு புளி, அது கூடவே இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா சட்னி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இது கூடவே ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி மிக்சி கப் அலசி சேர்த்துக்கிறேன். இந்த சட்னி பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் தண்ணியாக தான் பண்ணியிருக்கேன். இது தண்ணியாக சாப்பிட்டிங்கனாலுமே நல்லாயிருக்கும், கெட்டியாக வச்சு சாப்பிட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும். உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. உங்கள் கன்சிஸ்டன்சி சட்னி எப்படி இருந்தால் பிடிக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுட்டு இதுக்கு தாளிப்பு பார்த்தீங்கன்னா கடுகு, உளுத்தம் பருப்பு, ஒரு வரமிளகா கிள்ளி போட்டு சேர்த்துருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்து தாளிச்சிருக்கேன். வாசனை நல்லாயிருக்கும், டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். பெருங்காயத்தூள் சேர்க்கும்போது சட்னியில் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. நமக்கு நல்லா சுவையான வேர்க்கடலை சட்னி தேங்காய் இல்லாமல் அருமையாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ சட்னி ரெடி பண்ணுற கேப்புக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா லைட்டாக நமக்கு புளிச்சு வந்திருக்கும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும்.
இந்த மாதிரி உங்கள்கிட்ட இண்டாலியம் கடாயெல்லாம் இரும்பு கடாய், அடிகனமான கடாய் இருந்ததுன்னா நீங்கள் அதில் கூட ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது எண்ணெயில் தான் நம்ம ஊற்றி சுட்டு எடுக்கணும். இப்போ நீங்கள் ஒரு தடவை ஊற்றிட்டிங்கன்னா எண்ணெய் அதுலேயே ஒரு 4 அடை வரைக்கும் நம்ம ஊற்றி எடுக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்ச பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த மாவில் ஒரு 1.5 கரண்டி அளவுக்கு வச்சுட்டு அப்படியே லைட்டாக அந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. கொஞ்சம் ரொம்பவுமே மெல்லுசாக ஊற்ற முடியாது, கொஞ்சம் இந்த மாதிரி அடை மொத்தமாக ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு கம்ப்ளீட்டாக அடுப்பை சிம்மில் வச்சுடுங்க. நம்ம மொத்தமாக ஊற்றிருக்கிறதால உள்ளுக்குள்ளேயெல்லாம் வேகாது. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா மேலேயும் கரிஞ்சி வந்துடும். சிம்மில் வச்சு வேக வைக்கும்போது தான் மேலே நல்லா கிறிஸ்பியாக கோல்டன் கலரில் வெந்து வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஓரங்களில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் செவந்து வெந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா செவந்து வந்த பிறகு திருப்பி நம்ம இதை இன்னொரு சைடு வேகிறதுக்கு திருப்பி போட்டலாம். பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டி பிடிக்காமல் நல்லா அழகாக வந்திருக்கு. இப்போ இன்னொரு சைடு வேகிறதுக்கு நம்ம இதை திருப்பி விட்டுட்டு சிம்லையே வச்சு வேக விடுங்க. இது மொத்தமாக வேகிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் பிடிக்கும். ஒன்று ஒன்று நம்ம ரெண்டு சைடும் வேக வச்சு எடுக்கிறதுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா இன்னொரு சைடுமே நம்ம திருப்பி போட்டு வச்சுருந்தது பாருங்கள், சில செவந்து ரெண்டு சைடுமே நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை அப்படியே எண்ணெய் லைட்டாக வடிச்சிட்டு வெளியில் எடுத்துக்கோங்க. இப்போ இது பார்த்திங்கன்னா நம்ம சுட்டு எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கிட்ட ஊற்றிருந்தோம். மேலே பாதி எண்ணெய்க்கு மேலே அப்படியே இருக்குது பாருங்கள். மறுபடியும் அதே எண்ணெயில் வேறு புதுசாக எண்ணெய் ஊற்ற வேண்டாம். மறுபடியும் ஒரு 1.5 கரண்டி வச்சு ஊற்றி விட்டுலாம். இதே மாதிரி ஒரு 4 டைம் ஊற்றுற வரைக்கும் நமக்கு எண்ணெய் இருக்கும், அதிலே ஊற்றி எடுத்துக்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் இருந்து ஹெல்த்தியான அதே சமயத்தில் மொறு மொறுன்னு டேஸ்ட்டான உரப்படையை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
Apoorvaa's Virunduக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.